அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரந்தோறும் ஒவ்வொரு செவ்வாய் உயிரோடை தமிழில் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வு நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் எங்களோடு அருஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். முதலில் குறிப்பாக செங்கடலில் அமெரிக்காவுடைய விமானம், போர் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டதாக, ஃப்ரெண்ட்லி ஃபயர் என்று சொல்வார்கள், அப்படி நடந்ததாக கூறப்படுகின்றது. விமானம் சுட்டு வீழ்த்தியது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள் என்று கூற முடியும்?
ஓ என்னென்று சொன்னால் ஏமனின் ஹூதிஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல்கள் கடுமையாக வலுத்துக் கொண்டு வருகின்றது. குதிஸ் அமைப்பினரின் நவீன தொழில்நுட்ப ஏவுகணைகளை இஸ்ரேலின் அரோ வான் எதிர்ப்பு ஏவுகணையாக இருக்கலாம், அல்லது டேவிட் ஸ்லிங்காக இருக்கலாம், இவற்றாலும் அயன் டோமாக இருக்கலாம், இவற்றாலும் தடுக்க முடியாத ஒரு நிலை. இந்த நிலையில் தான் இஸ்ரேல் அண்மையில் ஏமன் மீது ஒரு பெரும் தாக்குதலை நடத்தியிருந்தது, வான் தாக்குதலை. அதன் பின்னர் பிரித்தானியாவும் அமெரிக்காவும் இணைந்து நடத்தியிருந்தன. ஆஹ் அவர்கள் நான் நினைக்கிறேன் வெள்ளி வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அளவில் ஒரு கடும் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். தலைநகர் பகுதி மீதும் ஆஹ் அவர்களின் துறைமுக பகுதி மீதும் நடைபெற்றிருந்தது. ஆஹ் அதாவது அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் என்ற விமானம் தாங்கி கப்பல், ஆஹ் அதற்கு உதவியாக இருந்த யுஎஸ்எஸ் ஜெட்டிபர்க் என்ற டிஸ்ட்ராயர் கப்பல் என்பனதான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருந்தன. இந்த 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 விமானம் தாங்கி கப்பலில் இருந்து புறப்பட்டு சென்ற எஃப் எயிட்டீன் ஹொனட் ரக விமானங்கள் தான் தாக்குதலையும் நடத்தியிருந்தன. அதன் பிற்பாடு ஞாயிற்றுக்கிழமை அளவில் அமெரிக்கா ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. செங்கடல் பகுதியில் தங்கள் எஃப் எயிட்டீன் ரக விமானம் வீழ்ந்து நொறுங்கியதாகவும், அதன் இரண்டு விமானிகளில் ஒருவர் காயமடைந்ததாகவும், இரண்டு ஆனால் இருவரும் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த விமானத்தை வந்து யுஎஸ்எஸ் ஜெட்டிபர்க் என்ற டிஸ்ட்ராயர் கப்பலிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை தான் தாக்கியதாக அவர்கள் கூறுகிறார்கள்.
ஆனால் குதீஸ் அமைப்பினரின் படைத்துறை பேச்சாளர் பிரிகேடியர் யாகா சாரி ஒன்றை கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் மத்திய கட்டளை பீடம் வந்து உண்மைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லியும் அந்த விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக தாங்கள் வீழ்த்தியதாகத்தான் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப இது யார் எதை கூறுகிறார்கள் என்றதை எந்த ஒரு நிறுவனத்தாலும் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இது அதாவது தாக்குதலை மேற்கொண்ட பிற்பாடு இந்த விமானம் வீழ்ந்தது என்பது ஒரு அது அதுவும் செங்கடல் பகுதியில் வீழ்ந்தது என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றது. என்னென்று சொன்னால் இந்த விமானங்கள் உண்மையில் செங்கடல் பகுதியில் இருந்து சென்று தாக்கியனவா, அதற்கு அப்பால் இருந்து சென்று தாக்கியனவா என்ற கேள்விகளும் எழுகின்றன. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து மில்லியன் டாலர்கள் பெறுமதியான இந்த விமானத்தின் இழப்பு என்பது ஆஹ் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவின் நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இது பெரிய இழப்பாக இல்லாவிட்டாலும் இப்ப இந்த விமானத்தின் இழப்பு எஃப் எஃப் எயிட்டீன் என்றது நவீன ரக விமானத்தின் இழப்பு என்பது அமெரிக்காவுக்கு ஆஹ் அந்த படைத்துறை தொழில்நுட்ப ரீதியாக உலகத்தில் ஒரு அதுவும் உண்மையில் சுட்டு வீழ்த்தி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். எதிர்காலத்தில் இடம்பெறுகின்ற வான் தாக்குதல்கள் குறித்து அது பிரித்தானியாவும் அது தொடர்பில் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆஹ் என்னென்று சொன்னால் இப்ப குதிஸ் அமைப்பினை பொறுத்தவரை பொறுத்தவரையில் அவர்கள் நவீன தொழில்நுட்ப ஏவுகணைகளை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது தெளிவானது ஒன்று. அப்ப உண்மையில் அந்த ஏவுகணைகள் ஆஹ் நேட்டோவின் அத்தனை வான் பாதுகாப்பு பொறிமுறைகளையும் கடந்து சென்று வீழ்ந்து வெடிக்கிறது என்று சொன்னால் வானை நோக்கி ஏவுகின்ற ஏவுகணைகளும் அவர்களிடம் அந்த வல்லமையில் இருக்கலாம் என்ற சந்தேகங்களும் தான் எழு எழுகின்றது.
உண்மையாக இது பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்க போகிறது. அதாவது நவீன ரக போர் விமானத்தை இவர்களால் சுட்டு வீழ்த்த முடியுமா என்று சொன்னால் அதனுடைய தரம் ஒரு கேள்விக்குறியாக மாறுகின்றது போல் தெரிகின்றது. ஏனென்றால் இப்பொழுது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அவ்வளவு இலகுவாக இவர்கள் சுட்டு விட்டார்கள் என்றால் ஏதோ ஒரு குறைபாடு இருப்பது போல் தான் தெரிகின்றது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இப்ப நீங்கள் கூறும் பொழுது ஹூதிஸ் அமைப்பு தொடர்பாக, ஏமன் நாட்டில் இருக்கிற ஹூதிஸ் அமைப்பு தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது சமீபத்தில் தானே இஸ்ரேல் போய் தாக்குதலை நடத்தினார்கள், அமெரிக்காவை தாக்குதல் நடத்தினார்கள், பிரித்தானியாவை தாக்குதல் நடத்தினார்கள். அப்படின்னால் அவர்களை முற்று முழுதாக அழித்தொழிக்க முடியவில்லையா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களின் பலம் வேறு, சிரியாவோ அல்லது ஹமாஸின் பலம் அல்லது ஹிஸ்புல்லாக்களின் பலம் வேறு. அவர்களுக்கு நேரடியாக ஈரான் உதவிகள் இருக்கின்றன. இப்ப சிரிய போரை பொறுத்தவரையில் ஈரான் ஒன்றைத்தான் தெரிவித்திருந்தது. நாங்கள் பல தடவைகள் கேட்டிருந்தோம், உங்களுக்கு உங்கள் படையினரை பலப்படுத்தி உங்கள் ஆயுதங்களை பலப்படுத்தி உங்களை பலப்படுத்துவதற்கு அனுமதிக்க சொல்லி. ஆனால் இஸ்ரேல் தங்களை தாக்கும் என்பதற்காக நீங்கள் மறுத்து விட்டீர்கள். உண்மையில் அசாட் விட்ட அது பிழையாகத்தான் இருக்கலாம். அதைத்தான் ஈரான் காரணமாக கூறியிருந்தது. ஆனால் குதீஸ் அமைப்பினை பொறுத்த பொறுத்தவரையில் அவ்வாறானதாக இல்லை. கிட்டத்தட்ட இப்ப அண்மையில் கூட நாங்கள் பேசியிருந்தோம், கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பொறியியலாளர்கள் ஈரானில் பயிற்சி பெற்ற பிற்பாடு அங்கு சென்றிருப்பதாக சென்றிருப்பதாக தெரிவித்திருந்தோம். அப்ப இப்ப அவர்கள் இந்த வாரம் வெளியிட்ட அறிக்கையில் சொல்லி கூறியிருக்கிறார்கள், தங்களிடம் அதிநவீன தொழில்நுட்பங்களை கையாளக்கூடிய நிலைக்கு தாங்கள் வந்திருப்பதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த வாரம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஈரானின் பல்கலைக்கழகத்தில் கல்வியை முடித்துக் கொண்டு ஹிஸ்புல்லாவின், அதாவது இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசான் நசரல்லாவின் மகன் வந்து இன்று, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியேறி இருக்கிறார் பட்ட படிப்பை முடித்துக் கொண்டு. அப்ப அவர்களுக்கு என்னத்தை வாழ்த்தி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், ஈரான் உயர்மட்ட தலைவர்கள், அதாவது தந்தையின் வழியில் ஹிஸ்புல்லாக்களை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி அவ்வாறுதான் அந்த அவர்களின் நிலைமை இருக்கின்றது. அப்ப இதே போலதான் குதீஸ் அமைப்பினர். இப்ப இஸ்ரேல் யோசிக்கிறது குதீஸ் அமைப்பினரை எவ்வாறு முறியடிப்பது. இப்ப என்னென்று சொன்னால், ஏமனுக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு படையணியை தோற்றுவித்து அவர்களை அங்கு மோத வைப்பதான்றது கூட இஸ்ரேலின் பாதுகாப்பு தரப்பினர் பரிசீலித்து வருவதாக ஊடகங்கள் தெரிவித்தது.
ஓ, அவ்வாறு இஸ்ரேல் சிந்திக்கின்ற நேரத்தில் ஹூதிஸ் அமைப்பினர் சூப்பர்சோனிக்கை ஏமன் பகுதியிலிருந்து டெலவீவுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். இது தொடர்பாக இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது?
உண்மைதான், அந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வந்து பலஸ்டைன் டூ என்றுதான் அதுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அது அந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் தான் இருக்கின்றன. இரண்டுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேலின் ஏவுகணைகள் அரோ ஏவுகணைகள் மேல் நோக்கி செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஏவுகணைகளை விலத்தி கொண்டு சென்று இது வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. போது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு முற்று முழுதாக போ செயலிழந்து போய் நிற்பதாக அல்லது அதனை அவர்கள் மேவி விட்டதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பதினாறு பேர் காயமடைந்ததாக கூறினாலும் ஆனால் சேதம் என்பது அந்த வீடியோக்களில் பார்க்கும்போது மிக கடுமையான சேதமாகத்தான் இருக்கின்றது. இப்ப இதைத்தான் மத்திய கிழக்கின்ற ஒரு பேராசிரியர் ஒன்றை கூறியிருந்தார். உண்மையில் இப்ப ஹிஸ்புல்லாக்களோ அல்லது ஏமன் ஹூதிஸ் அமைப்பினரோ இஸ்ரேலின் உட்கட்டுமானத்தை தாக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இருந்தால் பெருமளவான இத்தரைக்கு இஸ்ரேலை அழித்திருப்பார்கள் என்றுதான். ஏனென்றால் இஸ்ரேலா தாக்குவது போல வைத்தியசாலைகள், பாடசாலைகள், பொருளாதார மையங்களை அவர்கள் தாக்கணும் என்று முடிவெடுத்திருந்தார்கள். அவர்கள் தாக்குவது முழுக்க இராணுவ நிலைகளைத்தான் தாக்குவதாகவும், ஆனால் அவ்வாறு முடிவெடுத்திருந்தால் இஸ்ரேலை தரமட்டமாக்கி இருக்கலாம் என்று கூட அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏவுகணைகளை அவர்களால் தடுக்க முடியாமல் தான் இருக்கு. அப்ப தடுக்க முடியாது இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் இஸ்ரேலின் எந்த பகுதியையும் தாக்கலாம் என்றது ஒரு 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 கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது இஸ்ரேலின் பாதுகாப்பு தொடர்பாக.
உண்மைதான், பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், காசாவில் நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற இந்த போர், இந்த போரை நிறுத்துவதற்கு, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தொண்ணூறு வீதம் சரியாக கொண்டு வந்து விட்டார்கள். இன்னும் பத்து வீதம் தான் கடைசி கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இது எவ்வளவு சாத்தியம்? இதற்கு முதல் கிட்டத்தட்ட மூன்று தடவைகள் ஐநாவில் கொண்டு வந்தார்கள், அங்கே வைத்து வீட்டோ பண்ணினார்கள், முழு ஆதரவையும் வழங்கினார்கள். ஆனால் ஒன்றுமே சரியாக நடைமுறைப்படுத்த முடியவில்லை. தொடர்ந்தும் அங்கே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு சாத்தியம்? இந்த போர் நிறுத்தம் இது ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு வழிவகுக்குமா? எவ்வாறான நிலைமையை நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இஸ்ரேல் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறது, ஹமாஸும் அறிக்கையை விட்டிருக்கிறார்கள் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி. ஆனால் மறுபலமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தாக்குதல்கள் அங்கு தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமையும் கமல் அட்வன் என்ற வைத்தியசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும், காசாவின் வைத்திய நிர்வாகத்துறை வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது, ஒரு கால் வந்து இந்த வைத்தியசாலையை பார்வையிடுமாறு. இந்த வைத்தியசாலை மீதான தாக்குதல்கள், இஸ்ரேல் மீதான இன அழிப்புக்கு இஸ்ரேல், அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன் ஆகிய நாடுகள் பொறுப்பேற்க வேண்டும் இந்த இனப்படுகொலையில் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப இது இதுக்கு முன்னுக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அதாவது வாஷிங்டனை தளமாக கொண்ட அனைத்துலக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஒன்றை கூறியிருக்கின்றது, காசாவில் உள்ள மக்களுக்கான குடிநீர் விநியோகத்தை இஸ்ரேல் வேண்டுமென்றே தடை செய்து இருக்கிறது என்று சொல்லியும், அது ஒரு இனப்படுகொலை என்றும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி நாலு பக்க அறிக்கையை ஒன்றை கடந்த வியாழக்கிழமை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், கடந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் இருந்து இஸ்ரேல் காசா பகுதி மீது தாக்குதல்கள் நடத்தி வருகின்ற அதே சமயம் திட்டமிட்ட வகையில் குடிநீரை தடுத்து வருகிறது என்று சொல்லியும், பொதுமக்களை பெருமளவில் கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இஸ்ரேல் குடிநீரையும் தடுத்து வருகிறது என்று அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது மத்திய கிழக்கிற்கான அதன் பணிப்பாளர் லாமா பகித் அவர்கள் கூறியிருக்கிறார். அங்குள்ள மக்களில் நூற்றி பதினைஞ்சு மக்களிடம் நேர்காணல் கண்டுதான் அந்த அறிக்கையை அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இஸ்ரேல் நான்கு வழிகளை கையாளுகிறது என்று. முதலில் குடிநீரை குடிநீர் இஸ்ரேலிலிருந்து வரும் குடிநீருக்கான குழாய்களை மூடியிருக்கிறார்கள். பிறகு நீர் இறைக்கும் இயந்திரங்களுக்கான மின்சாரத்தை தடுத்திருக்கிறார்கள். மூன்றாவது கழிவு நீர் செல்லும் வாய்க்கால்களை தடுத்து இருக்கிறார்கள். நான்காவதாக இதனை திருத்துவதற்காக செல்லும் தொழில்நுட்பவியலாளர்கள் கருவிகளையும் அழித்துக் கொண்டு தொடர்ச்சியாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த எல்லைகள எல்லைகளற்ற மருத்துவர் அமைப்பு என்று சொல்லுகின்ற அமைப்பு அது கூறியிருக்கின்றது, இந்த இஸ்ரேல் வந்து வைத்தியசாலைகள் மற்றது மருத்துவ பணியாளர்கள் வைத்தியர்கள் மீது மேற்கொண்ட மேற்கொண்டு வரும் தாக்குதல்கள் வந்து ஒரு இன அழிப்பு என்று சொல்லியும், கடந்த பதினான்கு மாதங்களில் தங்களின் பணியாளர்கள் மீது கூட நாற்பத்தொரு தடவைகள் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறது. இப்ப ஆனாலும் அங்கு தாக்குதல்கள் தொடர்கின்றன. போர் நிறுத்தம் தொடர்பாக பேசுகிறார்கள். அமெரிக்காவின் அதிகாரிகள் பல முறை வந்து விட்டார்கள். இப்ப இப்ப பிளிங்கன் கூட கிட்டத்தட்ட ஒரு டசனுக்கு மேற்பட்ட பயணங்களை மேற்கொண்டு விட்டார். எதுவும் அங்கு நடைபெறுவதாக இல்லை. இது அவர்களுக்கு தெரியும், அவர்களால் நிறுத்த முடியும். அவர்கள் வேண்டுமென்றே செய்வதாகத்தான் இருக்கின்றது. ஹமாஸை பொறுத்தவரையிலும் அவர்கள் தங்கள் கோரிக்கைகளிலிருந்து விடுவ விலகுவதாக இல்லை. இப்போ இந்த வாரமும் இஸ்ரேலில் மிக பாரிய போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த தற்போதைய இஸ்ரேலிய அரசு பதவி விலக வேண்டும் என்று போராட்டங்களை அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இதே நேரத்தில் இஸ்ரேல் மீது நிறைய தெரியும், ஈரான், சிரியா, பலஸ்தீனம், லெபனான் போன்ற நாடுகள் தாக்குதல் மேற்கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் நிறைய நாடுகள் அவர்களுக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டாலும் நான்கு ஐந்து நாடுகள் நேரடியாக நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். அதில் அயர்லாந்து முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. அயர்லாந்து தொடர்பாக அதிருப்தியில் இஸ்ரேல் தன்னுடைய தூதுவரத்தை மூடியிருப்பதாக செய்திகள் வருகிறது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
ஓ அயர்லாந்து வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பல கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது. ஆயுத தடையாக இருக்கலாம், இஸ்ரேல் மீது தடைகளை கொண்டு வர வேண்டும் என்றதிலே அயர்லாந்து உறுதியாக நிற்கிறது. அதே போலதான் பல நாடுகள், இப்ப ஸ்பெயினாக இருக்கலாம், இத்தாலியாக இருக்கலாம், இப்ப பிரித்தானியா, ஜெர்மன், பிரான்ஸ், அமெரிக்காவை தவிர மற்ற ஐரோப்பிய நாடுகளில் பல மாற்றங்கள் இடம்பெற்று. அப்ப இஸ்ரேல் வந்து இதை அயர்லாந்துக்கு ஒரு ஒரு அயர்லாந்து மீதான நடவடிக்கையை ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் என்ற முறையில் தான் செய்திருக்கிறார்கள். அதாவது அங்கிருக்கின்ற அயர்லாந்தில் இருக்கின்ற தூதரகத்தை மூடியிருக்கிறார்கள் அயர்லாந்தின் நடவடிக்கைக்கு எதிராக. ஆனால் அதற்கு அயர்லாந்து ஒன்றை கூறியிருக்கிறது, நீங்கள் தூதரகத்தை மூடினாலும் தங்களில் மாற்ற தங்களின் போக்குகளில் மாற்றம் ஏற்பட போவதில்லை என்ற தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்றால் இந்த இனப்படுகொலை, இவர்கள் மேற்கொண்டு வருகின்ற இனப்படுகொலையை அல்லது இந்த பொதுமக்கள் மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், உடனடியான போர் நிறுத்தத்துக்கு கொண்டு போர் நிறுத்தத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். அதே ஒரு நிலையை ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் தீவிரமாக பின்பற்றுமாக இருந்தால், இப்ப ஸ்பெயினை பொறுத்தவரையிலும் அவ்வாறுதான் இருக்கிறது, இத்தாலியும் அவ்வாறுதான் இருக்கிறது. இவ்வாறு இந்த ஏனைய நாடுகளும் பின்பற்றுமாக இருந்தால் இது வந்து உண்மையில் இந்த போரை நிறுத்துவதற்கான ஒரு அழுத்தத்தை அவர்களால் கொடுக்க முடியும். அதனால் அதனை அவர்கள் செய்யவில்லை. எனவேதான் காசாவின் மருத்துவ, அதாவது சுகாதார அமைச்சகம் ஒன்றை கூறியிருக்கின்றது, இந்த படுகொலையில் வந்து அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இஸ்ரேல் என்று இந்த ஐந்து நாடுகளும் தான் இந்த இனப்படுகொலையில் முக்கிய பங்காளிகள் என்று அவர்கள் காட்டியிருப்பது மட்டுமல்லாது ஐக்கிய நாடுகள் சபை நேரடியாக வந்து அதை பார்வையிட வேண்டும் என்று. ஆனால் அவர்கள் பாவங்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் அவர்களையே கொல்லுகிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்துக்கே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, அவர் போக முடியாது.
பிறகு அவர்களை கூப்பிட்டு என்ன பண்ண முடியும் என்பதுதான் இங்கே இருக்க கேள்வியாக இருக்கு.
சரி, இதே நேரத்தில் ஹிஸ்புல்லா, லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் தொடர்பான என்ன நிலைமை இப்பொழுது?
ஓ அவர்கள் இந்த போர் நிறுத்தம் நடைமுறையில் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் தெற்கு லெபனான் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது, மட்டுப்படுத்தப்பட்ட அளவில். லெபனான் ஹிஸ்புல்லாக்களும் அந்த பகுதியில் இருந்து ஆற்றுக்கு அப்பால் அவர்கள் சென்றதாக தெரியவில்லை. இப்போது இஸ்ரேலிய அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், ஹிஸ்புல்லாக்கள் முற்றாக வெளியேறாது விட்டால் தாங்கள் மீண்டும் போரை தொடங்குவோம். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் தற்போதைய நிலையில் முதலில் அவர்கள் ஹிஸ்புல்லாக்களை கடுமையாக பலவீனப்படுத்த முயற்சித்தார்கள், தலைமை பீடங்களை அளித்தார்கள். அதன் பிற்பாடு அந்த பேஜர் குண்டு வெடிப்பாக இருக்கலாம், பெரும் பெரும் வான் தாக்குதலை நடத்தினார்கள். அதன் பிற்பாடு ஒரு தரை வழி தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். ஆனால் பெருமளவில் வெற்றி அளிக்கவில்லை. எனவேதான் அவர்கள் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இப்ப இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலிய பத்திரிகையின் தகவல்களின் அடிப்படையில் கூட ஒரு அதாவது நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பிரிகேட் வந்து இஸ்ரேல் பிரிகேட் வந்து கிட்டத்தட்ட அந்த பிரிகேட்ல மட்டும் இருநூற்றி முப்பத்தைந்து பேர் கடந்த பதினான்கு மாதங்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும், ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும், காயமடைந்த கொல்லப்பட்டவர்களில் பிரிகேட் கொமாண்டர்ஸ் மேர் இரண்டு பேர் என்று சொல்லி அதில் நானூற்றி ஓராவது கவச கவச படையணியின் கட்டளை தளபதியும் கொல்லப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அப்ப பல விடயங்களை அவர்கள் மறைக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. பெருமளவான இஸ்ரேலிய இராணுவத்தினர் இராணுவத்தில் இருந்து ஓடுவதாகவும் கூறுகிறார்கள். அதே போல இராணுவத்துக்கு ஆட்களை சேர்ப்பதும் பிரச்சனையாக இருப்பது. அதே நேரம் இஸ்ரேல் ஒன்றை கூறியிருக்கிறது, தாங்கள் மேலும் இரண்டு பிரிகேட் படையணிகளை புதிதாக இணைக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். போது அந்த போரை பொறுத்தவரையில் இஸ்ரேல் எதிர்பார்த்த அளவுக்கு செல்லவில்லை என்ற என்ற நிலையில் தான் இந்த ஹிஸ்புல்லாக்களுடனான இந்த போர் நிறுத்தத்தை ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருதரப்பும் பேணுகிறார்.
சிறப்பு. இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல், பலஸ்தீனியம், ஹூதிஸ், ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் இவர்களுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிருடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசோர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.